ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். ஓம் நமோ நாராயணாய. மே மாத ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி மிதுன ராசி. உங்கள் ராசிநாதன் புதன். நட்சத்திரங்கள் மிருகசீஷம் 3-4 பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் 1 2 3 பாதங்களை கொண்ட உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் மாத துவக்கத்தில் 10லும் பின்பு 11லும் பிறகு 12லும் இடப்பெயர்ச்சியாக இருக்கிறார். ராசிக்கு 4ல் கேது, 9ல் சனி, 10ல் ராகு புதன் செவ்வாய், 11ல் சூரியன் சுக்கிரன், பின்பு சுக்கிரன் சூரியன் செவ்வாய் ஆகியோர் இடப்பெயர்ச்சியாக இருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கு இந்த மாதம் சொல்வாக்கையும் செல்வாக்கையும் காக்க மெனக்கெட வேண்டியிருக்கும். பணவரவு நன்றாக இருக்கும். லாபஸ்தானத்தில் இருக்கும் கிரகங்களும் வந்து அமரவிருக்கின்ற கிரகங்களும் வருவாய் அதிகரித்து மகிழ்ச்சி அடைவீர்கள். குருவை தொடர்ந்து 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் வந்து அமரவிருக்கின்ற கிரகங்களால் செலவுகள் அதிகமாக இருக்கும். புதிய முயற்சிகளில் ஈடுபடும் போது யோசித்து முடிவுகளை எடுப்பது நல்லது. தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபம் அதிகரிக்கும். அதே நேரத்தில் விரய செலவுகள் அதிகரிக்கும். புதிய ஆர்டர்களையும் வாடிக்கையாளர்களையும் பெறுவீர்கள். வேலை செய்பவர்களின் வருவாய் சீராக இருக்கும். மேலதிகாரிகளை அனுசரித்து செல்லுங்கள். உடன் பணிபுரிபவர்களிடம் கவனமாக இருங்கள். வேலை சம்பந்தமான உறவில் முன்னேற்றம் காணும். ஒருவர் தேவையை மற்றவர் அறிந்து கொண்டு செயல்படுவீர்கள். குடும்ப உறுப்பினர்கள் மனம் மகிழும்படி நடந்து கொள்வார்கள். குழந்தைகள் திருப்தி தரும் விதத்தில் நடந்து கொள்வார்கள். மாணவர்கள் தங்கள் உழைப்பிற்கேற்ற மதிப்பெண்களை பெறுவார்கள். கலைத்துறையினர் நன்மை அடைவார்கள். மந்த நிலை மாறி சுறுசுறுப்படைவீர்கள். கூடுதல் வேலைப்பளுவும் அதனால் பயனும் அடைவீர்கள். அரசியல்வாதிகள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். நல்ல பலன்கள் கிடைக்கும் மாதமாக இந்த மாதம் அமையும். நட்சத்திர பலன்கள்: மிருகசீஷம் 3-4 பாதங்கள். பணவரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி பணவரத்து சீராகும். உங்கள் திறமையை வெளிப்படுத்தி உங்களை வெளிப்படுத்திக் கொள்வீர்கள். மற்றவர்கள் நலனுக்காக உங்கள் நேரத்தை செலவிடுவீர்கள். செய்யும் காரியங்கள் ஜெயமாகும். நண்பர்கள் உறவினர்கள் நாடி வருவார்கள். மாணவர்கள் நல்ல மதிப்பெண்கள் பெற்று அடுத்த நிலைக்கு முன்னேறுவார்கள். உயர்கல்விக்கு செல்ல விரும்புவீர்கள். திருவாதிரை நட்சத்திரம் பணவரத்து சீராக திருப்தி தரும் விதத்தில் அமையும். உடல் ஆரோக்கியம் சற்று பின்னடைவை சந்திக்கலாம். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு பயணங்கள் மூலமாக வருவாய் அதிகரிக்கும். பழைய கடன்கள் வசூலாகும். வேலை செய்பவர்கள் தங்கள் திறமையால் காரியங்களை எளிதாக முடித்து விடுவீர்கள். கடினமான வேலைகளையும் எளிதாக முடிக்கும் ஆற்றல் உண்டாகும். மன தடுமாற்றம் ஏற்படலாம். மன உறுதி குலையாமல் பார்த்து கொள்வது நல்லது. பிரச்சனைகள் சிறிதாக இருக்கும் போதே தீர்த்து கொள்வது நல்லது. புனர்பூசம் 1, 2, 3 பாதங்கள். கணவன் மனைவி உறவு சற்று சங்கடத்தை கொடுக்கலாம். குடும்ப உறுப்பினர்கள் ஒத்துழைப்பை பெறுவதில் சிரமம் ஏற்படலாம். பிள்ளைகளுக்காக செலவிட நேரிடும். மாணவர்கள் தங்கள் உழைப்பை அதிகப்படுத்தி முன்னேற வேண்டியிருக்கும். மனதில் அசௌகரியமாக உணரலாம். உங்கள் செயலால் நட்பு மற்றும் உறவினர் மத்தியில் மதிப்பு மரியாதை உயரும். இந்த மாதம் கலவையான பலன்களையே சந்திக்கவிருக்கிறீர்கள். பெருமாள் சந்நிதிக்கு சென்று வணங்கி வாருங்கள். விலங்குகளுக்கு உணவிடுங்கள். உங்கள் மனம் நிம்மதி பெறும். நன்மைகள் மேலோங்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.